ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே சபரிமலையை பற்றிய சிறப்புகள், 18ஆம் படியின் சிறப்பு விசேஷமான விளக்கங்கள். நிறைய புராண கதை இருந்தாலும் அதிலே சிறிய ஒரு விளக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இந்த கோஷம் எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு கோஷம் தெரியுமா? கார்த்திகை என்றாலே சபரிமலை தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த 48 நாளும் கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து 48 நாளும் தினமும் ஒவ்வொரு வீட்டிலையும் பூஜைகளும், மாலை போட்டவங்க வீட்டில் பூஜைகளும், அன்னதானங்களும், பஜனை செய்வதும் அவ்வளோ ஒரு சந்தோஷங்கள். ஏன்னா நம்ம மாலை போடலைனாலும் பக்கத்து வீட்டில் வரும்போது இந்த பூஜைகள்லாம் நடக்கிறப்ப அந்த இடத்துல எல்லா இடமாவே சுத்தமாக இருக்கும். தெய்வத்தோட வாசனைகள்லாம் நிறையா இருக்கும், தெய்வ கடாட்சங்கள்லாம் நிறையா இருக்கும். ஏன்னா பக்கத்து வீட்டில் வரும்போது பூஜைகள் போடுறப்ப நம்ம வீடு சுத்தமாக இருக்கும். அந்த பஜனைகள் வரும்போது நம்ம வீட்டில் வரும், அந்த சாம்பிராணி போச்சல் நம்ம வீட்டுக்கு வரும். அதனால் தெய்வத்தோட சக்திகள் என்பது நிறைய அந்த இடத்துலையே இருக்கும். ஒரு தெருவில் வரும்போதோ ஒரு கிராமத்திலேயோ ஒரு இடத்துலையோ 10 ஐயப்பமார்கள் இருந்தால் அந்த கிராமமே சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது அனுபவத்திலே சொல்லக்கூடியது. அப்பேற்பட்ட சபரிமலையோட ஒரு சிறப்புங்கிறது ரொம்ப விசேஷமானது. நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. சபரிமலைக்கு மட்டும் எல்லாரும் போயிட முடியாது. பணங்காசு நிறையா இருந்தவா, வசதி வாய்ப்பு இருந்தவா எல்லாரும் போயிடலாம்னு நினைக்கவே முடியாது. இறைவனுடைய பரிபூரணமான அருள் இருந்தால்தான் அங்கே போக முடியும். ஏன்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்போம், கடைசி ஒரு க்ஷணத்தில் நின்று போயிடும். அதனால் சபரிமலை ஐயப்ப சுவாமி கூப்பிட்டா தான் போக முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. எல்லா இடத்துக்கும் எல்லாரும் போயிடலாம், அந்த சபரிமலைக்கு மட்டும் அவ்வளவு சுலபமாக போக முடியாது. அவருடைய அனுகிரகம் இருந்தால்தான் போக முடியும். இது அனுபவத்தில் நிறையா பேர் பார்த்தாச்சு. இந்த சபரிமலை என்றாலே அற்புதம்தான். நிறையா இருக்குது, மலைகள் இருக்குது, அடுத்து ஒவ்வொரு இடமும் இருக்குது, நிறையா இருக்குது, ஒவ்வொரு அற்புதம் இருக்குது. அதில் 18ஆம் படி ஒரு தனி சிறப்பு உண்டு. 18ஆம் படிக்கு நிறைய கதைகள் இருந்தாலும் தனி சிறப்பு உண்டு. ஒரு 18ஆம் படியில் வரும்போது ஏறி இறங்கிட்டோம்னா ஒருத்தனோட மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது இந்த 18ஆம் படி. அந்த 18ஆம் படி போக முடியாதவா வந்து எங்கே பூஜை நடந்தாலும் அந்த 18ஆம் படி பூஜையில் கலந்துட்டோம்னா ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் என்பது உண்டு. அதனால் எங்கே 18ஆம் படி பூஜை நடந்தாலும் நம்ம வரும்போது மாலை போடுறதுனாலும் இந்த பூஜைக்கு நம்ம கலந்துக்கிறது உன்னதமான ஒரு பலன் என்பது. முதல் படி பூஜை என்பது ஒருத்தருடைய காமத்தை வரும்போது குறைக்கக்கூடியது. ரெண்டாவது படி வரும்போது பூஜைங்கிறது குரோதமான ஒரு எண்ணங்களெல்லாம் மாற்றும்.
மூணாவது படி வரும்போது கோபத்தை குறைக்கும். ஒரு மனிதனுக்கு கோபங்கள் எந்த அளவுக்கு இருந்தாலும் அந்த மூணாவது படி வந்து கோபத்தை குறைக்கும். நாலாவது படி வரும்போது நிறைய நம்ம பாவங்கள்லாம் செய்திருக்கோம். அந்த படி பூஜையை பார்க்குறதோ, அந்த படியில் வரும்போது ஏறுறதோ, அந்த பார்க்குறப்ப அந்த செய்த பாவங்கள்லாம் நிவர்த்தி கிடைக்கும். அஞ்சாவது படியில் துர்புத்தி எல்லாம் மாறும், துர்புத்தி எண்ணங்கள்லாம் மாறும். அதாவது கெட்டது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் மாற வாய்ப்பு உண்டு. ஆறாவது படியிலே பொறாமை குணங்கள் என்பது அடியோடு மாறிடும். ஏழாவது படியில் பேராசைகள், எட்டாவது படியில் பண ஆசைகள், ஒன்பதாவது படியில் கர்ம வினைகள்லாம், 10வது படியிலே பிறவி வினைகள், 11வது படி வந்து பூர்வ ஜென்ம பாபங்கள், முன்னோர்கள் செய்யப்பட்ட பாபங்கள் அந்த படியில் செஞ்சோம்னா அந்த பாபங்கள் நமக்கு தாக்கம் இருக்காது. 12வது படியிலே வரும்போது துர்மார்க்கத்திலே போகக்கூடிய எண்ணங்கள், மது மாது என்று சொல்லக்கூடிய எண்ணங்களும், 13வது படியிலே பித்ருக்களினாலே உள்ள சாபங்கள் இருந்தால் நமக்கு நிவர்த்தி ஆகக்கூடியதும், 14வது படியிலே நற்குணங்கள் ஏற்படும், நல்ல எண்ணங்கள் ஏற்படும். 15வது படியிலே வரும்போது புண்ணியத்திலே வரும்போது நம்மளுடைய எண்ணங்கள்லாம் புண்ணிய மார்க்கத்திலே போகணும், நற்க காரியம் செய்யணும், ஒரு ஆலயத்துக்கு போகணும், அதே மாதிரி ஒரு நல்ல காரியம் செய்ததோட புண்ணியம்லாம் ஏற்படும். 16வது படி வரும்போது இதெல்லாம் செய்தமான சந்தோஷங்கள் பெருகும். வாழ்க்கையில் முக்கிய சந்தோஷம் தானே, அது பெருகும். 17வது படி வரும்போது நல்ல எண்ணங்கள் ஏற்படும். நல்ல எண்ணங்கள் மனசிலே வரும்போது நல்ல எண்ணங்கள் என்பது ஏற்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. 18வது படியிலே வரும்போது அனைத்து விதமான தெய்வ சக்திகளுடைய பலன் கிடைப்பதோடு இல்லாமல் லட்சுமியோட வாசங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய புராண கதையிலே சொல்லக்கூடியது. அவ்வளோ ஒரு விசேஷமானது இந்த 18 படிகளுக்கும். அதனால் நம்ம 18 படி பூஜை எங்கே நடந்தாலும் அங்கே போய் நம்ம நிற்கணும். நம்ம கோயிலுக்கு போக முடியலனாலும் எங்கே பூஜையில் போனாலும் ஜாதி பேதம் இல்லாத ஒரு இடம் அங்கே. அங்கே வரும்போது எல்லாரும் ஜாதி பேதம் இருக்க மாட்டோம், எல்லாரும் படி பூஜை பண்ணுவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட்டுப்பா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சாமி சாமின்னு கூப்பிட்டுவாங்க. சந்தோஷமான ஒரு நிலை ஏற்படும். அந்த இடத்துக்கு நம்ம அவசியம் போய் அந்த பூஜையில் கலந்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானங்கள் செய்து, அன்னதானத்துக்கு செய்வோம். சாமி பணம் கொடுக்க முடியலனாலும் உடல் பிரயாசம் பண்ணுவது உன்னதமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இப்பேற்பட்ட உன்னத பூஜையிலே அனைவரும் பூஜையிலே கலந்து ஐயப்பனுடைய அருள் பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்திரே துப்யம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்பா, அவனருள் பெறுக. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.